நேயர்களுக்கு வணக்கம். கோவையிலிருந்து கோவிந்தராஜ் பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் கிரகம் எது, அதிர்ஷ்ட கல் எது? விருச்சிக ராசிக்காரங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பகவான் அதிபதி. இந்த செவ்வாயை பத்தி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்ப வந்து பவளக்கல்லு நீங்க போடலாம் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் ஜாதக ரீதியா சொல்லுவாங்க. நீங்க பவளக்கல் போட்டா அதிர்ஷ்டம் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது பொதுவானது. இல்லைன்னா செவ்வாய் தசைக்கு வந்து இந்த பவளக்கல் போடலாம்னு சொல்லி தான் இப்ப எல்லாரும் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஆய்வு செஞ்சு இது புதுசா வந்து நம்ம கண்டுபிடிச்சு எப்படி கிரகத்துடைய கல்லு போட்டா நமக்கு என்ன பலன் கிடைக்கும், கல்லு போடலாமா வேணாமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இதை வந்து பல ஆய்வுகள் செஞ்சிருக்கிறோம். அப்ப வந்து நீங்க பழசனே நினைச்சு நினைச்சு நடக்காம நடக்கல நடக்கல நினைச்சு மைண்ட்ல ஏத்துனதுனாலதான் நிறைய பேத்துக்கு வந்து என்ன இது என்ன அப்படிங்கிறது தெரியல. எல்லாமே கிரகத்துடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ஆய்வு தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுல நான் ஒரு ஆய்வு தேடும் போது ஒரு ஒரு கல்லு வாங்கினா, ஒரு கிரகத்துடைய கல்லு வாங்கினா, அந்த கல் நவரத்ன கல்லு வாங்கும் போது அதை ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்தா தான் அவங்களுக்கு நன்மை நடக்குமே தவிர சும்மா கல்லை கொடுக்கறதுனால எந்த விதமான அவங்களுக்கு பலன் கிடைக்கிறது இல்லைங்கிறது என்னுடைய ஆய்வுல நான் கண்டுபிடிச்சது. எதுக்காக இப்ப நம்ம இந்த அளவுக்கு சொல்றோம்னா, ஒரு கிரகங்கள்ங்கிறது எப்படி வேணாலும் நம்மளுடைய இயக்கம், அந்த கிரக இயக்கத்துல இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, ஒரு கிரகத்துடைய தோஷம் நமக்கு இருக்குதா இல்லையா எப்படிங்கிறது பாக்குறது, அப்படியெல்லாம் வந்து நம்ம லைவாவே ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்கிறோம். எதுக்காக அப்படி சொல்றோம்னா, இதுவரையிலும் யாரும் அந்த மாதிரி பண்ணாம பொத்தாம் பொது பொதுவாவே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ராசி பிரகாரமோ தசை பிரகாரமோ கல்லுத்தான் கொடுக்குறாங்களே தவிர அவங்களுக்கு அது நன்மை நடக்குமா நன்மை நடக்காதா, அதை அப்படி செக் பண்றோமா செக் பண்ணலையாங்கிறதுல யாரும் பாக்குறது இல்லை. இது ஏன் அப்படின்னா, இது எல்லாம் அப்படியே தொன்று தொட்டு தொன்று தொட்டு வந்ததுனாலேயே அதுவே அவங்க மைண்டன் பண்ணிக்கிறாங்க. அப்படி கிடையாது. இப்ப அப் டு டேட் எல்லாமே கரண்ட்ல மாறிக்கிட்டே இருக்கனால நம்மளும் மாற்றத்தை ஏற்படுத்தணும், நம்மளும் மாறி ஆகணும். அப்பதான் அது கரெக்டா இருக்கும். மாறணும்னா அப்படின்னா எப்படி மாறணும் அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் நம்ம செக் பண்ணி வாங்குறோம். ஒரு கார் வாங்கினாலும் செக் பண்ணி வாங்குறோம், ஒரு கா பசு வாங்கினாலும் செக் பண்ணி வாங்குறோம். நமக்கு எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் நம்ம செக் பண்ணி வாங்குறோம். ஒண்ணும் இல்லை, நம்ம கையில போற கடிகாரம் கூட செக் பண்ணி தான் பாக்குறோம் ஓடுதான்னு. வாங்குற செல்லை முதற்கொண்டு கூட நம்ம அந்த செக் செல்லு ஒர்க் அவுட் ஆகுதான்னு முதற்கொண்டு செக் பண்ணி தான் பாக்குறோம். அப்படி பார்க்கும்போது இந்த நவரத்ன கல் போடும்போது மட்டும் நம்ம செக் பண்ணி பார்த்து வாங்குறது இல்லை. கல்லு வந்து வாங்குறது எப்படி வாங்கணும் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அந்த கிரகத்துடைய தோஷத்துல நம்ம இருக்கமான்னு ஃபர்ஸ்ட் உங்களை நம்ம செக் பண்ணுவோம். ரெண்டாவது வந்து அந்த கல்லு ஒரிஜினலான்னு ஃபர்ஸ்ட் உங்க முன்னாடியே செக் பண்ணுவோம். அதுக்கு பவர் இருக்கான்னு செக் பண்ணுவோம். அந்த கிரகத்துடைய பவர் தான் உங்களுக்கு தோஷமா இருக்கான்னு செக் பண்ணுவோம். இப்படி எல்லாம் செக் பண்ணி அந்த தோஷத்துடைய அந்த கிரகத்துடைய கல் உங்களுக்கு தோஷத்தை ஏற்படுத்துதுன்னா அந்த கல்லை உங்க கையில கொடுத்து ஆக்டிவேஷன் பண்ணி காமிப்போம். அப்பவே காமிப்போம். அப்ப வந்து நெகட்டிவ் அந்த பாசிட்டிவ் அப்படிங்கன்னு சொல்லணும்னா தோஷம் இல்லைன்னா தோஷம் இருக்கா இல்ல தோஷம் இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்படி தோஷம் இருந்தா அதை எப்படி பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்றது அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த கிரக தோஷங்கள் இருந்தா அதை நம்ம பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணியே காமிப்போம். அப்ப அந்த கிரகங்கள்னால நம்ம பாதிப்புல இருந்து ஈஸியா வெளியே வரலாம். அப்படித்தான் நம்ம நவரத்ன கல் அணியணும். அப்பதான் நமக்கு யோகம் தரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பவளக்கல் போடுங்கன்னு பொதுவா சொல்றதெல்லாம் வந்து நம்பி போடாதீங்க. அந்த மாதிரி எல்லாம் திசை புத்தியால எல்லாம் நீங்க எதுவும் மாறிடாது. ஏன்னா எல்லாமே மாற்றத்துக்கு உண்டானதுதான், எதுவுமே மாறாம இருக்கிறதே கிடையாது. மாறாம இருக்கிறது எது தெரியுமா? நம்ம உடம்புல இருந்து நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ற கிரகங்கள் தான் மாறாம இருக்கும். அப்ப அந்த கிரகத்தை நம்ம மா ஆக்டிவேஷன் பண்ணி பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் கொண்டுட்டு வரணும். இப்படித்தான் நம்ம மாறிக்கிட்டே இருக்கணுமே தவிர எப்பவோ ஒரு தடவை சொன்னதை வந்து இந்த ராசி பிரகாரம் இந்த கல்லை போடுங்க, இந்த தசை இந்த கல்லை போடுங்கன்னால எதுவும் நடந்துறது இல்லை, நடக்க போறதும் இல்லை. அதெல்லாம் அவங்கவங்களுடைய இது. இப்ப இது நம்ம வந்து சொல்றோம்னா ரீசர்ச் பண்ணி நம்ம பல பேத்துக்கு கொடுத்து அவங்க வந்து இதனால ஒரு மாற்றம் ஏற்படுத்துறதுனாலதான் நம்ம இதை வந்து நம்ம மக்களுக்கு வந்து இதை சொல்றோம். இந்த விஷயத்தவே நம்ம சொல்ல வர்றோம். எதுக்காக சொல்றோம்னா, இப்போ ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு சிரமத்துல இருப்பாங்க. அவங்க ஒரு கல் வாங்கி போட்டா நமக்கு சிரமம் சரியாயிருன்னு நினைப்பாங்க. அது வந்து என்னன்னா நம்பிக்கை தான். நம்பிக்கையோட ஆக்டிவேஷன் பண்ணி பாக்குறது தான் கரெக்டா இருக்கும். அதுதான் நடைமுறைக்கு வரும். ஒரு கிரகம் என்னென்ன வேலையை செய்யுங்கிறது யாராலும் சொல்லவே முடியாது. ஒரு கிரகம் பல வேலைகள் செய்யும். எப்பப்ப என்னென்ன செய்யுமே செய்ய முடியாது. விருச்சிகங்கிறது செவ்வாய் வீடு. செவ்வாய்க்கு வந்து அதிக கோபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இப்ப செவ்வாய் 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 ராசி உள்ளவங்க வந்து செவ்வாய் அதிபதியானவருக்கு அவங்க வீட்டுல இருந்தாங்கன்னா கோபம் அதிகமா வரும். அவங்களுடைய ஆக்டிவேஷன் வேகமா இருக்கும். அவங்க வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதைத்தான் கொண்டுட்டு போவாங்க. இந்த மாதிரி இந்த கிரகம் தான் அதை பண்ணுதா, இல்ல இது இல்லாம அதே வந்து சந்திரன் இருக்குதா, இல்ல சுக்கிரன் இருக்கா, இப்படி கிரகங்கள் மாறி மாறி ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த கிரகத்தோட யாரு இணைஞ்சு போக முடியும், இந்த கிரகத்தோட யாரு நிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஏன்னா இது வேக ரத்தக்கார ரத்தக்காரங்கிறது பூமிக்காரங்கிறது இந்த செவ்வாயை குறிக்கும். இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கும்போது நம்ம பாசிட்டிவா இருந்து கிரக பாதிப்புகள் இல்லாம இருந்து நம்ம ராசி பிரகாரம் அந்த நான் பவளங்கிற கல்லை போட்டோம்னா இந்த கிரகத்துடைய இயக்கம் நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்கேயே இது பவர் வேலை செய்யாம இருக்கும். வேகம், தாக்கம், சண்டை, சச்சரவு எல்லாத்தையும் கொண்டுட்டு வர ஆரம்பிச்சிடும். அதனாலதான் நம்ம இதெல்லாம் பார்த்து இப்போ ஒரு ராசியில இருக்காங்க, இப்போ விருச்சிக ராசியில இருக்காங்கன்னா அவங்களை நம்ம செக் பண்ணுவோம். இன்ஸ்பெக்ட் மூலமா நம்ம செக் பண்ணும்போது அவங்க ஃபுல் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறாங்க அப்படின்னா கிரக பாதிப்புகள் எது இல்லைன்னா அவங்க நார்மலாவே இருக்கலாம். அப்ப அதே வந்து அவங்க செக் பண்ணும் போது ஏதாவது கிரக பாதிப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா அந்த கிரகத்துக்கு உண்டான நவரத்ன கல்லை கொடுத்து அதை பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணி அந்த கோயில் வழிபாடு செய்யும் போது அந்த கிரக தாக்கமே இல்லாம அவங்க வாழ்க்கையில அடுத்தது வெற்றிக்கு போகலாம். இப்படித்தான் நவரத்ன கல் அணியணுமே தவிர நம்ம பொதுவா நவரத்ன கல்லை அணிஞ்சு ஒரு பிரயோஜனமே இல்லை. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் கிரகங்கள் இயக்கங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அந்த கிரக இயக்கங்கள் இருக்கும் போது நம்ம அதன்படிதான் நம்ம இயங்க முடியும். இயற்கைக்கு மீறி போக முடியாது. இயற்கையாவே கிரகங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கிக்கிட்டே இருக்குது. இப்ப நம்ம பேசக்கூடிய நேரமே வந்து செவ்வாய் உரையில தான் நான் அதை பத்தி பேசிட்டு இருக்கேன். நாம பேசுனது இப்ப விருச்சிக ராசி செவ்வாய், செவ்வாய் வீடு வந்து விருச்சிகங்கிறது செவ்வாய் வீடு, மேஷம் செவ்வாய்க்கு ரெண்டு வீடு, viruchigam மேஷம், இப்படி ரெண்டு வீட்டுக்குரியது செவ்வாய். இப்ப நான் பேசுறது செவ்வாய் ஓரையில தான் பேசுறேன், செவ்வாயுடைய கிரகத்துடைய நேரத்துல தான் நான் பேசுறேன். அப்ப வந்து கிரகங்கள் வந்து கரெக்டா தான் நம்மளை இயக்கும். ஒவ்வொரு விஷயத்தை ஒவ்வொருத்தவங்களுக்கு சொல்லும் போது அந்த கிரகங்கள் வந்து சரியானபடி கொண்டுட்டு போகும். ஆனா அதுல எந்த கிரகம் நம்மளை வந்து மைனஸ் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதை செக் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சிடும். நீங்க அதை நேர்ல தான் வரணுங்கிறது கிடையாது. உங்க பேரோ உங்க ராசியோ உங்க நட்சத்திர வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிளானட் வீக்கா இருக்கு, அந்த பிளானட் ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கறத ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அந்த பிளானட்டுக்கு உண்டான ஸ்டோ ஸ்டோனை கொடுத்தவொடனே ஆக்டிவேஷன் ஆகிடும். இப்படி ஈஸியா வந்து நம்ம கிரகங்கள்ல இருந்து ஈஸியா தப்பிச்சுக்கலாம். இப்ப வந்து நம்ம ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு சூழ்நிலையில இருக்கும்போது அது எந்த இடத்துல வேணாலும் இருந்து போகுது. மூணாம் இடத்துல இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, தோஷமா இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலையே இல்லை. அந்த கிரகத்தை நம்ம பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணணும். அந்த கிரகம் உடம்புல இருந்து வெளியில போகணும். அப்ப அது போனா தான் நமக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் ஆகும். நெகட்டிவ் நெகட்டிவோட சேரும், பாசிட்டிவ் பாசிட்டிவோட சேரும். இப்போ ஒரு விஷயத்தை எடுத்துங்க, ஒரு இப்ப நம்ம இப்ப பொருத்தமெல்லாம் பாக்குறோம், பொருத்தமெல்லாம் பார்த்து செஞ்சாலும் அங்க சண்டை வராம இருக்குதா? கிடையவே கிடையாது. அங்க சண்டை வந்துதான் தீருது, வராம இருக்காது. ஏன்னா ஒரு கிரகம் யுத்தம் பண்ணும், ஒரு ஒரு கிரகம் யுத்தம், இப்படி கிரகத்துக்கு கிரகம் யுத்தம் நடந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நம்ம கிரகத்துல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னா, நம்ம உங்களுடைய சாட்டை போட்டோம்னா இந்த இத்தனை மணி நேரத்துக்கு இந்தந்த நேரத்துல இந்த கிரகம் டிராவல் ஆகும்போது இந்தந்த நேரத்தை வந்து நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா, இந்த ஸ்டோன் போட்டு அவாய்ட் பண்ணும்போது அந்த பிரச்சனையே இல்லாம இருக்கும் குடும்பத்துல. இப்ப நீங்க ஒரு ராசியா இருப்பாங்க, இவர் ஒரு மனைவி ஒரு ராசியா இருப்பாங்க, கணவர் ஒரு ராசியா இருப்பாங்க. இந்த ரெண்டு கிரகங்களும் வச்சுக்கோங்க. இப்ப வந்து செவ்வாயின்னு வச்சுக்கோங்க, இங்கிட்டு புதன் வச்சுக்கோங்க. இந்த செவ்வாய்க்கும் புதனுக்கும் வந்து ஆகாது, ஆப்போசிட்டா இருக்கும். ஏன்னா செவ்வாய் வேகமா இயங்குறது, புதன் புத்திசாலியா இருக்கிறது. ஆனா இந்த இவர் சொல்றதை வந்து செவ்வாய் சொல்றது புதன் கேட்காது, புதன் சொல்றது செவ்வாய் கேட்காது. இப்படி இந்த மாதிரி இருக்கும்போது இந்த காம்பினேஷன்ல யாரு நெகட்டிவா இருக்கிறாங்க, எந்த கிரகங்களுக்கு நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணுது அப்படிங்கறத நம்ம பார்த்து அந்த நெகட்டிவ் ஆக்டிவேஷனை பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணி விட்டோம்னா உங்களுக்கு அதை பத்தி கவலையே இல்லாம உங்களுக்கு அழகா நீட்டா நீங்க மைண்டன் பண்ணிட்டே போகலாம். இந்த மாதிரி எல்லாம் கிரகத்தை வந்து அழகா நம்ம வாட்ச் பண்ணி அதை கரெக்டா கொண்டுட்டு போயிட்டோம்னா அந்த கிரக தோஷத்துல இருந்து வெளியில வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம செய்யற பிசினஸா இருக்கட்டும், எந்த தொழிலா இருக்கட்டும், அதுல வந்து நம்ம ஈஸியா சக்சஸ் பண்ணலாம், பிரச்சனை இல்லாம சந்தோஷமா வாழலாம். அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு காரணமே இந்த கிரகங்கள் தான். அந்த கிரகங்கள்னாலதான் ஒரு சில விஷயங்கள் அப்படியே நடக்குது. அதெல்லாம் வந்து நம்ம கரெக்டா கணிச்சு அதுக்குண்டான வைப்ரேஷன் கொடுத்து பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் கொடுத்து உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் ஏற்படுற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்க முடியும். இது எல்லாமே ஆக்டிவேஷன் பண்ணியே நம்ம காமிப்போம். நம்ம பொதுவா வந்து கல் கொடுக்கறது இல்லை, பொதுவா வந்து கொடுக்க மாட்டோம். இதெல்லாம் வந்து நிறைய ஆக்டிவேஷன் பண்ணி மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக நம்ம இந்த விஷயத்தை நம்ம சொல்றோம். உங்களுக்கு வேணும்னா பிடிச்சிக்கோங்க, தேவைப்பட்டா கால் பண்ணுங்க. இதை பத்தின டீட்டெயில்ஸ் நிறைய நம்ம ஆய்வு பண்ணியிருக்கோம். அதை ஆய்வு பண்ணி நிறைய கஸ்டமர் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தேவைப்பட்டா கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு இந்த லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி நேயர்களே, வணக்கம்.